நீ நீயாக வாழ கற்றுக்கொள். சிலர் உன்னை விரும்புவார், சிலர் உன்னை வெறுப்பார். கவலைப்படாதே, இது உன் வாழ்க்கை. வலிகள் இல்லாமல் வாழ்க்கை இல்லைதான். ஆனால் எனக்கு மட்டும் ஏனோ தெரியவில்லை, வலிகள் மட்டுமேதான் வாழ்க்கையாயிருக்கு. உங்களால் பெரிய விஷயங்களை செய்ய முடியவில்லை என்றால் சிறிய விஷயங்களை சிறந்த முறையில் செய்து பாருங்கள். யோசித்து ஒரு செயலை தொடங்கும் போது செவிடாய் மாறிவிடுங்கள். ஏனெனில் முதலில் உற்சாகமான சொற்களை விட கேலி சொற்கள்தான் அதிகம் இருக்கும்.
வாழ்க்கை மிகச் சிறியது. அன்பை அதிகமாகவும் கோபங்களை கஞ்சத்தனமாகவும் மன்னித்தல்களை விரைவாகவும் வெளிப்படுத்த கற்றுக்கொள்ளுங்கள்.
வாழ்க்கை ஒரு நிமிடத்தில் மாறுமா என்று தெரியவில்லை. ஆனால் ஒரு நிமிடத்தில் எடுக்கும் முடிவு நம் வாழ்க்கையையே மாற்றிவிடும். காசு, பணம், சொத்து, சுகம் இருப்பவன் மட்டும் பணக்காரன் இல்ல. அன்பான மனைவி, அழகான குழந்தைகள் உள்ளவனே உண்மையான பணக்காரன். போலியாய் பேசுவது பிடிக்காது, பொய்யாய் நடிக்கவும் தெரியாது. நான் நானாக இருப்பதாலோ என்னவோ பலருக்கும் என்னை பிடிக்காது. பாதையில் தடைகள் வந்தால் அதை தகர்த்து விட்டுதான் செல்ல வேண்டும் என்று அவசியமில்லை. அதை தவிர்த்து விட்டும் செல்லலாம். எறும்பைப் போல எனும் பறவைகள் உங்கள் தலைக்கு மேல் பறப்பதை தடுக்க இயலாது.
சோகம்
ஆனால் உங்கள் தலையில் கூடுகட்டி வாழ்வதை தவிர்க்கலாம்.
வாழ்க்கையில்
நாம் சந்தித்த நபர்களில் சிலரால் சிரிக்கவும், சிலரால் கண்ணீர் சிந்தவும், சிலரால் சிந்திக்கவும் செய்திருப்போம். இவை அனைத்தும் நம்பிக்கையில்லா நட்புகளே.
அன்பின் அதிகபட்ச வெளிப்பாடு ஒன்று கண்ணீராக இருக்கும், இன்னொன்று கோபமாக இருக்கும்.